வீடியோ பதிவில் இன்றைய நாள் 13/9/2024 வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் 13/9/2024 வெள்ளிக்கிழமை பிறக்கக்கூடிய உங்களுடைய அழகு செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம் என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இன்றைய நாள் மாலை மணி 6:21 வரை பூராட நட்சத்திரம் தனுசு ராசி வந்து அமைகிறது. பூராட நட்சத்திரம் என்றால் போராடியே ஜெயிச்சு வருவாங்க அப்படின்ற ஒரு பழமொழிக்கு ஏற்றாற் போல, நான் ஆண்களாக இருந்தால், ஆண் பிள்ளையாக இருந்தால் நானே ராஜா நானே மந்திரின்ற மாதிரியும், பெண்ணாக இருந்தால் நானே ராணி நானே மகாராணி என்று தன்னுடைய திறமை சமத்து சாமர்த்தியத்தில் நானே ராஜா நானே மந்திரின்ற மாதிரி வரக்கூடிய அளவில் போராடியே வெற்றி பெறக்கூடிய அருமையான யோக நட்சத்திரம் இந்த பூராட நட்சத்திரம் தனுசு ராசி. அப்போ பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம் அப்படின்னா, பூ அல்லது த அல்லது பா அல்லது வந்து தாவண்ணா. அதாவது பூ என்றால் ஆங்கிலத்தில் வந்து இந்த பூராட நட்சத்திரத்தை எப்படி அழைக்கிறாங்க, தனுசு ராசியை எப்படி வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, பூராட நட்சத்திரம் அப்படின்னா பூர்வஷடா என்று அழைக்கிறார்கள். பூர்வஷடா ஸ்டார் என்றால் பூராட நட்சத்திரம். தனுசு ராசி என்றால் சேஜிடேரியஸ் என்று அழைக்கிறார்கள் தனுசு ராசி ஆங்கிலத்தில். தமிழ் எழுத்துக்கள் இந்த நான்கு எழுத்துக்களுடைய ஆரம்ப எழுத்து ஆங்கிலத்தில் என்னென்ன வர வேண்டும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது, பூ அப்படின்னா PBOO என்று வர வேண்டும், அல்லது த அப்படின்னா DHA என்று வர வேண்டும், ப அப்படின்னா BA என்று வர வேண்டும், தா அப்படின்னா DHAA என்று வர வேண்டும். இந்த நான்கு எழுத்துக்களில் பேர் வைக்கலாம். இன்றைய நாள் மாலை மணி 6:22 மணிக்கு மேலே, இன்று மாலை 6:22 மேலே பார்த்தீங்க அப்படின்னா உத்ராட நட்சத்திரம் தனுசு ராசி வந்து வருகிறது. மகாராஜயோக நட்சத்திர வரிசையில் வரக்கூடிய ஆதிரை, பரணி, அஸ்தமோடு சுவாதி, உத்ராடம் என்று சொல்லக்கூடிய 5 நட்சத்திரங்கள் மகாராஜயோக நட்சத்திரமாக வர்ணிக்கப்படுகிறது. அப்பேற்பட்ட மகாராஜயோக நட்சத்திர வரிசையில் வரக்கூடிய இந்த உத்ராட நட்சத்திரம் தனுசு ராசியில் வந்து பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, பே அல்லது போ அல்லது ஜா அல்லது ஜி. அப்போ இந்த நட்சத்திர ராசியை ஆங்கிலத்தில் எப்படி வந்து அழைக்கிறார்கள் அப்படின்னா உத்ரஷடா. உத்ரஷடா அப்படின்னா தமிழில் உத்ரஷடா ஸ்டார் அப்படின்னா உத்ராட நட்சத்திரம் என்ற அர்த்தம். சேஜிடேரியஸ் அப்படின்னா தமிழில் வந்து தனுசு ராசி என்று அர்த்தம். சரி, இந்த தமிழ் எழுத்துக்களில் ஆங்கிலத்தில் எழுதும் போது என்னென்ன ஆங்கில எழுத்துக்கள் ஆரம்ப எழுத்து வர வேண்டும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பேக்கு BE, போ அப்படின்னா BO, ஜ அப்படின்னா JA ஜ, ஜி அப்படின்னா GI என்று வர வேண்டும். இந்த மாதிரி ஆங்கிலத்தில் ஏதாவது ஒரு 4 எழுத்துக்களில், இந்த 4 எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்துக்களில் பேர் வைத்து மன மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்து பலனடைய செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.